ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற தூய லூர்து மாதா ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா இன்று திருக்கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. அரக்கோணம் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள இந்த ஆலயம் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்த்து வரும் முக்கிய திருத்தலமாகும். இந்த ஆண்டின் பெருவிழாவும் மிகுந்த ஆன்மீக உற்சாகத்துடன் நடைபெறுகிறது. விழாவை முன்னிட்டு நடைபெற்ற திருக்கொடியேற்ற நிகழ்ச்சியில் அரக்கோணம் தூய நெஞ்ச ஆலய பங்கு தந்தை ஆனந்தராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கொடியேற்றி ஆண்டு திருவிழாவை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியின் போது ஆலய வளாகம் முழுவதும் பக்தி பாடல்கள் ஒலித்ததுடன் விசேஷ அலங்காரங்களும் செய்யப்பட்டிருந்தன. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு அன்னையின் அருளைப் பெற மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். இன்று தொடங்கியுள்ள இந்த பெருவிழா வரும் பன்னிரண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. விழா நாட்களில் தினமும் சிறப்பு திருப்பலி, ஜெப கூட்டங்கள், தேரோட்டம் மற்றும் பல்வேறு ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதாக ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது.